Welcome to my YouTube channel. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, தேவன் முதலாம் நாள் உண்டாக்கினது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியாகமம் 1:1. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். ஆதியாகமம் 1:2. தேவன் வெளிச்சம் உண்டாகக் கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. ஆதியாகமம் 1:3. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். ஆதியாகமம் 1:4. தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார். இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமுமாகிய முதலாம் நாளாயிற்று. ஆதியாகமம் 1:5. கர்த்தருடைய வார்த்தையை பார்த்த, கேட்ட, சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட்ஸ் செய்தவர்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.